மூன்று திருவழிபாட்டில் திரு இசையின் பங்கு.
பாடகர் குழுவினர், இசைக்கருவிகளை மீட்டுவோர் ஆகிய அனைவருமே வழிபாட்டு பணி ஆற்றுகின்றனர். இப்பணியின் உண்மையான நோக்கம் நம்பிக்கையாளரை வழிபாட்டில் முழுமையாக உணர்ந்து செயல்முறையில் பங்கேற்கச் செய்வதாகும். எனவே
ஒன்று பாடல்களை பொறுத்தமட்டில்
திருவழிபாட்டுக் காலங்களோடும் திருவழிபாட்டு மறைநிகழ்வு கொண்டாட்டங்களோடும் திருவழிபாட்டு பாடல்களின் வார்த்தைகளும் இசையும் பொருந்திச் செல்ல வேண்டும்.
பாடல்கள் விவிலிய வார்த்தைகளை அடிப்படையாகக் கொண்டு அமைய வேண்டும்.
இரண்டு பாடுவதைப் பொறுத்தமட்டில்
அனைவரும் திருவழிபாட்டுக் கொண்டாட்டத்தில் பங்கேற்க உதவி செய்யும் வகையில் மக்களுக்கு தெரிந்த பாடல்களையே சாதாரணமாக பாட வேண்டும்.
புதிய பாடல்களைப் பாட மக்களுக்கு பயிற்சி அளித்த பின்னரே அவற்றை வழிபாட்டில் பாட வேண்டும்.
தனிச்சுற்றுக்காக வெளியிடப்படும் ஒலி நாடாக்களிலிருந்தும் குறுந்தகடுகளிலிருந்தும் பாடல்களை பொது வழிபாடாகிய திருப்பலியில் பாடுவதையும் தவிர்க்க வேண்டும், அல்லது முறையான அனுமதி பெற்று அவற்றை பாட வேண்டும்.
உன்னதங்களிலே எனும் பாடல், வானமும் பூமியும் படைத்தவராம் எனும் பாடல் போன்றவை சுப்ரபாதம் மெட்டிலும் நீலக்கடலின் ஓரத்தில் எனும் திரைப்பட மெட்டிலும் பாடப்படுவது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும்.
மூன்று இசைக் கருவிகளை மீட்டல் பொறுத்தமட்டில்
பாடல் குழுவினர் மற்றும் இசைக்கருவிகளை மீட்டுவோர் மிகையான ஒலியோடு இசைக் கச்சேரி நடத்துவது போன்று தனி ஆதிக்கம் செலுத்துவது தவிர்க்கப்பட வேண்டும்.
டிராக் சிஸ்டம் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும்.
குறுந்தகடு, ஒலிப்பதிவு நாடா இவற்றின் மூலம் வெளியான இசை மற்றும் பாடல்களை திருவழிபாட்டில் ஒலிக்கச் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும்.
இதற்கு ஒரே ஒரு விதிவிலக்கு மட்டும் உண்டு. ஆயர் பேரவையின் அனுமதிப்படி குழந்தைகள் திருப்பலியின் போது மட்டும் தகுந்த தயாரிப்போடும் கவனத்தோடும் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட இசையை பயன்படுத்தலாம்.